முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுவாமிகளின் ஆயுதங்களை சுவாமியின் திருவுருவமாக பாவித்து வழிபாடு செய்து வரும் பொழுது அந்த ஆயுதங்கள் ஏதேனும் பழுது அடைந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, முதலில் நாம் வழிபாடு செய்து வரக்கூடிய அந்த தெய்வத்தினிடம் இதுபோல இந்த ஆயுதங்களாகப்பட்டது பழுதடைந்து இருக்கின்றது என்ற தகவல்களை முதலில் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு எலுமிச்சை கனியை பலி கொடுத்து பழுதடைந்த அந்த ஆயுதத்தை சரி செய்ய முயற்சிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பழுதடைந்த அந்த ஆயுதமாகப்பட்டது ஏதேனும் ஒரு உலோகத்தால் செய்யப்பட்டதாக இருந்து அந்த ஆயுதம் சரி செய்ய முடியாத அளவிற்கு பழுதடைந்திருந்தால் அந்த ஆயுதத்தை மீண்டும் உருக்கி மீண்டும் ஒரு புதிய ஆயுதமாக உருவாக்கி மீண்டும் நாம் வழிபாடு செய்யக்கூடிய அந்த இடத்தில் வைத்து தொடர்ந்து நாம் வழிபாடு செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பழுதடைந்த அந்த ஆயுதமாகப்பட்டது உலோகத்தால் செய்யப்பட்டது இல்லை என்றாலோ அல்லது பழுதடைந்த அந்த ஆயுதமாகப்பட்டது உருக்கி மீண்டும் புதிய ஆயுதமாக உருவாக்கி கொள்ள முடியவில்லை என்றாலோ அந்த ஆயுதங்களை என்ன செய்வது என்று கேட்கக்கூடிய அடியார்கள், எந்த இடத்தில் சுவாமியின் திருவுருவமாக பாவித்து நாம் வழிபாடு செய்து வந்தோமோ அந்த இடத்திலே அந்த ஆயுதத்தை பூமி ஸ்தாபனம் செய்து மீண்டும் ஒரு புதிய ஆயுதங்களை வைத்து தொடர்ந்து சுவாமியாக பாவித்து வழிபாடுகளை செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, சுவாமியின் ஆயுதங்களை சுவாமியாக பாவித்து வழிபாடு செய்து வரும் பொழுது பல்வேறு ஆண்டுகளாக நாம் உச்சாடனம் செய்த அந்த மந்திர உருக்களாகப்பட்டது அந்த ஆயுதங்களில் தான் உருயேறி கொண்டிருந்திருக்கும். ஆக அந்த ஆயுதங்களை இவ்வாறு செய்வதால் அந்த ஆயுதங்களில் உருயேறியிருக்கின்ற அந்த சக்தி நிலையாகப்பட்டது குறையாமல் நம்மை காத்தருளும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நமசிவாய்.